அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நாம் சித்தர் போகர் அவர்களின் 7000 என்ற நூலிலிருந்து பாடல்களை தொடராக பார்த்து வருகிறோம். இன்று 21 மற்றும் 22ஆம் பாடலை காண்போம். நாட்டமாய் வெகுகாலம் மூலம்பாரு நலமான வாசி கொண்டு ஊதி ஊதி. நாட்டமாய் வெகுகாலம் மூலம்பாரு நலமான வாசி கொண்டு ஊதி ஊதி. ஊட்டமாய் சக்கரத்தில் நின்று நின்றே உத்தமனே நந்தி கண்டால் வாதம் காணும். ஊட்டமாய் சக்கரத்தில் நின்று நின்றே உத்தமனே நந்தி கண்டால் வாதம் காணும். தூட்டமாய் வெறும் பேச்சால் வார்த்தை சொன்னால் சுடுகாட்டு பிணமான சொல்லுக்கொக்கும். தூட்டமாய் வெறும் பேச்சாய் வார்த்தை சொன்னால் சுடுகாட்டு பிணமான சொல்லுக்கொங்கும். பூட்டமாய் மூலத்தில் ஒளி காண மட்டும் பொற்கொடி போல் சுழிமுனையும் திறந்து போமே. பூட்டமாய் மூலத்தில் ஒளி காண மட்டும் பொற்கொடி போல் சுழிமுனையும் திறந்து போமே. சுழிமுனையும் திறந்தாக்கால் மனம் ஒடுங்கும் சுழியிலே அகப்பட்ட துரும்பு போலாம். சுழிமுனையே திறந்தாக்கால் மனம் ஒடுங்கும் சுழியிலே அகப்பட்ட துரும்பு போலாம். சுழிமுனையே ஆதாரம் ஏறலாகும் மகத்தான சித்தியது எட்டுக்காகும். சுழிமுனையே ஆதாரம் ஏறலாகும் மகத்தான சித்தியது எட்டுமாகும். சுழிமுனையாம் சுழித்தியுள்ளே அழித்திடாது கணக்கோட வாசி என்ற குதிரையேறாயி. சுழிமுனையாம் சுழித்தியுள்ளே அழித்திடாது கணக்கோட வாசி என்ற குதிரையேறாய். இழிமுனையில் இறந்தாக்கால் அங்கொற்றில்லை ஏறுவது கடினமெத்த இகத்தோடேரே. இழிமுனையில் இறந்தாக்கால் அங்கொன்றில்லை ஏறுவது கடினமெத்த இகத்தோடேரே.
இப்பொழுது உரையை கவனிப்போம். நாட்டமாய் வெகுகாலம் மூலம்பாறு நலமான வாசி கொண்டு ஊதி ஊதி. வெகு காலத்துக்கு இந்த மூலமென்ற இடகலை பிங்கலை சுழிமுனையாகிய உள்ளே உச்சிக்கு கீழே உள்நாக்கிற்கு மேலே இருக்கும் அந்த இடத்தை பார்த்து வாசி கொண்டு, அதாவது மூச்சு பயிற்சியாகிய பிராணாயாமம் செய்ய சொல்கிறாய். ஊட்டமா சொல்கிறார். ஊட்டமாய் சக்கரத்தில் நின்று நின்றே உத்தமனே நந்தி கண்டால் வாதங்காணும். அந்த சக்கரம் எந்த சக்கரம்? சக்கரம் என்பதே சுழிமுனையை குறிக்கும். வெட்டாத சக்கரம் என்று கூட சொல்லுவார்கள். உத்தமனையே நந்தி கண்டால் வாதமாகும். நந்தி என்பது யாரு? நந்தி என்பது நமக்குள் இருக்கும் தீயே நந்தி. தூட்டமாய் வெறும் பேச்சாய் வார்த்தை சொன்னால் சுடுகாட்டு பிணமான சொல்லுக்கும். வெறும் பேச்சா பேசிக்கிட்டு இருக்கிறதுலே பிரயோசனம் இல்லை. அப்படி பேசிக்கிட்டு இருந்தியாலா சுடுகாட்டில் இருக்க பிணம் போல் ஆகும் அப்படி என்று சொல்கிறாய். ஊட்டமாய் மூலத்தில் ஒளிகாண மட்டும் பொற்கொடி போல் சுழிமுனையும் திறந்து போமே. உனக்கு வந்து இந்த மூலத்தை ஒளி காண்ற வரைக்கும் நீ பார்த்துக்கிட்டே இரு அப்படி என்று சொல்கிறார். சுழிமுனையே திறந்தாக்கால் மனம் ஒடுங்கும் சுழியிலே அகப்பட்ட துரும்பு போலாம். இந்த சுழிமுனை என்னைக்கு திறக்குதோ அன்னைக்கு தான் உனக்கு மனம் ஒடுங்கும். இந்த மனசு அது வரைக்கும் ஒரு இடத்துல ஒடுங்காது. சுழியிலே அகப்பட்ட துரும்பு போலாம். இந்த சுழி என்பது என்ன என்று கேட்டால், சில கம்மா ஏரிகளில் பொந்து என சொல்லப்பட்டும் தண்ணீர் போகும்போது பார்த்தீர்கள் என்றால் அங்கு ஒரு சுழற்றி கொண்டு ஓட்டை போல் தெரியும். அந்த ஓட்டையில் ஒரு செத்தை சென்றால், துரும்பு சென்றால் அதை சுழித்து உள்ளே எடுத்து கொண்டு போய்விடும். அதேபோல் நீ இந்த சுழிமுனையை செய்வாய். சுழிமுனையும் ஆதாரம் ஏறலாகும் அகத்தான சித்தியது எட்டுமாகும். இந்த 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 ஆறாவது ஆதாரத்தில் மனதை வைத்து இந்த யோகத்தை செய்தால் அட்ட சித்திகளும் உனக்கு கிடைக்கும். சுழிமுனையாம் சுழித்தி உள்ளே அழித்திடாது கணக்கோடைய வாசி என்ற குதிரை ஏறார். இந்த சுழிமுனையில் நீ இந்த தியானத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா சுளுத்தி என்ற சுளுத்தி உள்ளே அழித்திடாது. காரணம், சுழிமுனையாம் சுளுத்தி உள்ளே அழித்திடாது. உனக்கு வந்து என்ன கேட்டீங்கன்னா திரும்பவும் சொல்கிறாரு, நீ இந்த வாசி யோகத்தை செய். கணக்கோடே வாசி என்ற குதிரை ஏறார். இங்கே வாசி என்ற குதிரை, வாசி என்ற குதிரை என்றால் இந்த குதிரை என்பதே காற்றை, அதாவது மூச்சு காற்றை தான் சொல்கிறார். இழிமுனையில் இறந்தாக்கால் அங்கொன்றில்லை ஏறுவது கடினமெத்த ஏறிப்பாரு. இழிமுனை என்றால் சிற்றின்பம்.
அந்த சிற்றின்பத்தில் நீ அனுபவிப்பதனால் அங்கு ஒன்றும் சுகமல்ல, ஏறுவது கடினமெத்த ஏறிப்பாரு. இந்த வாசியோக பயிற்சியில் நீ செய்து பார், ஏறிப்பார் என்கிறார். நண்பர்கள், இந்த பாடல் உங்களுக்கு ஏதும் சந்தேகம் இருப்பில் 96 77 57 56 52 இந்த ஃபோன் நம்பருக்கு காலை 8 மணிக்கு மேல் மாலை 4 மணிக்குள் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் எங்கள் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி குழு சேருங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் எல்லாம் தவறாமல் உங்களை வந்து சேரும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.